அன்பர்களே, மதுரை சித்திரை திருவிழாவின் அடுத்த பகுதி கள்ளழகர் எதிர்சேவை. கிழக்கு மேற்காக பத்து மைல் தூரமும் ஆயிரம் அடி உயரமும் உள்ள அழகர் மலை எண்ணற்ற அரிய மூலிகைகளையும் பூம்பொழில்களையும் கொண்டு திகழ்கிறது. இதற்கு ரிஷபாத்ரி என்று பெயர். யமன் இந்த மலையில் விஷ்ணுவை நோக்கி அரிய தவம் செய்தார். திருமாலும் அவருக்கு காட்சி தந்து வரமளித்தார். தான் பெற்ற பாக்கியம் அனைவரும் பெற வேண்டும் என யமன் பெருமாளை வேண்டிக் கொள்ள மகாவிஷ்ணுவும் அங்கே எழுந்தருளினார். தேவசிற்பி விஸ்வகர்மா உதவியோடு கோவில் கட்டினார். சோமஸ்சந்த விமானத்தின் கீழ் பெருமாள் பரமசுவாமி என்னும் திருநாமத்தோடு கிழக்கு நோக்கி பஞ்ச ஆயுதங்களையும் தாங்கி ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி தருகிறார். உற்சவர் ஸ்ரீ சுந்தர்ராஜர் கள்ளழகர் என்னும் திருநாமம் பூண்டவர். அபரஞ்சித் தங்கத்தால் ஆகிய இவருக்கு நூபுர கங்கை தீர்த்தத்தால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படும். அழகருக்கு பல திருவிழாக்கள் உண்டு. இருப்பினும் கோடை உற்சவம் எனப்படும் திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. இது பத்து நாள் விழாவாகும். பெரியாழ்வார், ஆண்டாள், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் ஆகிய ஆறு ஆழ்வார்கள் நூற்றி இருபத்தி மூன்று பாக்களால் மங்களாசாசனம் செய்த தலம் இது. திருமலை நாயக்கர் மன்னருக்கு முன்பு இந்த திருவிழா சித்திரை மாதத்திலும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவிழா மாசி மாதத்திலும் நடைபெற்று வந்தது. சைவ வைணவ ஒற்றுமை கருதி திருமலை மன்னர் இந்த இரு விழாக்களையும் இணைத்து சித்திரையில் நடத்தினார். அழகர் கோவிலில் முதல் நாள் தோளுக்கினியான் வாகனத்தில் எழுந்தருளி உலா வருவார் பெருமாள். பக்தர்கள் அன்று முதலே நூபுரகங்கையில் நீராடி விரதம் இருப்பார்கள். எங்கும் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் மெய்சிலிர்க்க வைக்கும். இரண்டாவது நாள் தோளுக்கினியானில் பெருமாள் புறப்பாடு நடைபெறும். மூன்றாவது நாள் காலை தோளுக்கினியானில் புறப்பாடு காண்பார். மாலை ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் தங்க பல்லக்கில் மதுரைக்கு புறப்படுவார். கோபுர வாயிலில் உள்ள பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமிக்கு முன் எடுத்து செல்லும் பொருள்களின் பட்டியல் வாசிக்கப்படும். சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இது ராமானுஜர் காலம் தொட்டே நடைபெறுகிறது. ஆண்டாள் ஸ்ரீரங்கம் செல்லும் முன் நூற்றி எட்டு தடாவில் அக்கார அடிசலும் வெண்ணையும் நிவேதனம் செய்வதாக வேண்டிக் கொண்டார். அதனை ஸ்ரீ ராமானுஜர் நிறைவேற்றி வைத்து ஆண்டாளுக்கு அண்ணன் முறை ஆனார். அப்போது அழகர் கோலத்தில் பெருமாளை எழுந்தருளை செய்து மக்களுக்கு பெருமாளை காண்பித்தார். அன்று முதல் கள்ளழகர் கோலம் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இத்தங்க பல்லாக்கு அனந்தராயர் பல்லாக்கு எனப்படும். அழகர் கோவிலிலிருந்து கிட்டத்தட்ட ஐநூறு திருக்கண்களுக்கு பெருமாள் எழுந்தருளி அடியார்களுக்கு காட்சி தருகிறார். நான்காம் நாளாகிய அதாவது இன்று காலை மூணு மாவடியில் எதிர் சேவை நிகழும். அங்கிருந்து பல்வேறு திருக்கண்களை சேவை சாதித்து இரவில் தல்லாகுளம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலுக்கு எழுந்தருளுகிறார். இங்கு இவருக்கு விசேஷ திருமஞ்சனம் நடைபெறும். அதன் பின் கருப்பு நிற போர்வை போத்திய கோலத்தில் குதிரை வாகன தங்க குதிரை வாகனத்தில் ஆகரோவணிப்பார். அதன் பின் அலங்காரம் நடைபெற்று இறை அருளால் கிடைக்கும் வண்ணப்பட்டை உடுத்தி வெட்டிவேர் சப்பரத்தில் ஏறி ஆண்டாள் அளித்த திருமாலையை அணிந்து கொண்டு வைகையை நோக்கி புறப்படுவார். மக்கள் ஆங்காங்கே பக்தர்களுக்கு உணவு, பானம், நீர், மோர் வழங்கி சிறப்பிப்பர். மதுரைக்கு எழுந்தருளும் கள்ளழகரை தரிசித்து நல்லருள் பெறுவோமாக. கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயணாய.